TikTok மூலமாக பிரபலமானவர் இலக்கியா. இந்தியாவில் டிக்டாக் தடை செய்யப்பட்ட பின்னர் இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து வீடியோக்களை பதிவிட்டு வந்தார் இலக்கியா. இன்ஸ்டாகிராமில் இவரை பல லட்சக்கணக்கானோர் பின்தொடர்ந்து வருகின்றனர். பூந்தமல்லியை அடுத்த காட்டுப்பாக்கத்தில் வசித்து வந்த இலக்கியா உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அழகு மற்றும் உடற்பயிற்சிக்கு சாப்பிடும் ஊட்டச்சத்து மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து அவரை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கும்படி கூறியுள்ளனர். இருப்பினும் போரூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் இலக்கியாவை அனுமதித்துள்ளார் அவரது நண்பர். இதனிடையே தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஸ்டோரி ஒன்றை பகிர்ந்துள்ளார் இலக்கியா. அதில் அவர், என்னோட சாவுக்கு ஸ்டன் மாஸ்டர் திலீப் சுப்ராயன் மட்டும்தான் காரணம். என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டான். 6 வருஷமா அவன் கூட இருந்திருக்கேன். நிறைய பொண்ணுங்க கூட பழக்கம். அதை கேட்டா என்னை போட்டு அடிக்கிறான். நானும் பொறுத்து பொறுத்து என்னால முடியல. இதுவுமே நான் போட்டா என அடி அடின்னு அடிப்பான் என தன் இன்ஸ்டா ஸ்டோரியில் குறிப்பிட்டுள்ளார். அந்த ஸ்டோரியில் திலீப் சுப்ராயனின் போட்டோவையும் பதிவிட்டிருக்கிறார். இந்த பதிவின் ஸ்கிரீன்ஷாட் தற்போது வைரலாகி வருகிறது. தமிழ் திரையுலகில் முன்னணி ஸ்டன் மாஸ்டராக வலம் வந்தவர் சூப்பர் சுப்ராயன். இவரின் மகனான திலீப் சுப்ராயனும் தற்போது சினிமாவில் ஸ்டன் மாஸ்டராக பணியாற்றி வருகிறார். தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகில் நட்சத்திர நடிகர்களின் படங்களுக்கு இவர்தான் ஸ்டன் மாஸ்டராக பணியாற்றியுள்ளார். இந்த நிலையில் திலீப் சுப்ராயன் மீது இன்ஸ்டா பிரபலம் இலக்கியா குற்றம் சாட்டியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.